Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய முன்பாகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறையா தோழிகள் வந்து முன்பாகத்தில் வந்து ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு சில விஷயத்தை நீங்கள் உள்வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கட் பண்ணுற முன்பாகத்தில் வந்து முடிஞ்ச வரைக்கும் மிஸ்டேக் இல்லாமல் கட் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸ்டிச்சிங் கற்றுக்கணுங்கிறதுல நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீங்க, ஆனால் வந்து பேசிக்லேருந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரியல அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறவங்களுக்காகவே வந்து மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற கிளை சேனல் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த சேனல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோலாம் வந்து நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். டெய்லரிங் சம்மந்தப்பட்ட டிப்ஸுகள் அனைத்துமே வந்து உங்களுக்கும் தேவைப்படும். ஸ்டிச்சிங் சம்மந்தமாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, குண்டா இருக்கிறவங்களுக்கும் வந்து கப் ஷேப்புடைய சென்டர் பாயிண்ட்டுடைய டிஸ்டன்ஸ் வந்து 2 இன்ச் நம்ம கொடுத்தா சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ குண்டு ஒல்லி அப்படிங்கிற பிரச்சனையை தாண்டி ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த நபருக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம், ஒன்று நம்மக்கிட்ட வந்து அளவு ப்ளவுஸ் இருக்கணும், இல்லை அப்படின்னா நம்ம யாருக்காக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த நபருடைய உடல் அளவு வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கும் போதே சில விஷயங்களை வந்து நம்ம நோட் பண்ணணும். அப்படின்னதுமே உங்களுக்கு சில விஷயங்கள் தோணும். என்னென்ன விஷயங்களை எந்தெந்த இடத்துல நோட் பண்ணணுங்கிறது தெரிஞ்சாதானே நீங்கள் வந்து ஒரு மெட்டீரியலை வந்து நீங்கள் கட்டிங் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அதில் எப்படி மிஸ்டேக் இல்லாமல் பண்ணலாம் அப்படிங்கிறது தெரியும். இப்போ அது சம்மந்தமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பேசிக்காக முன்பாகம் அப்படின்னா நமக்கு வந்து முன்பாகத்துடைய அமைப்பு வந்து இப்படி தான் இருக்கும் இல்லைங்களா? இதில் நம்ம ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பகுதி. இந்த ஷோல்டருடைய பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய இறக்கத்துக்கு தகுந்த மாதிரியும் கழுத்துடைய அகலத்துக்கு தகுந்த மாதிரியும் சில விஷயமெல்லாம் நமக்கு மாறும். இது பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட வர கஸ்டமரோ அல்லது உங்களுக்கு நீங்களே ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னாலும் சில ஆல்ட்ரு நீங்கள் ரெகுலராக வந்து ஒரு ரவுண்டு கழுத்தே யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம், அல்லது பானைக்கே யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம். புதுசாக ஒரு கழுத்து வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது என்னென்ன மாற்றம் எந்தெந்த இடத்துல நடக்கணும், எந்தெந்த இடத்துல மாற்றத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் தைரியமாக நீங்கள் வந்து அந்த மாடல் கழுத்தை வந்து ட்ரை பண்ணுவீங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிசைன் நம்ம மார்க் பண்ண போகிறோம் அல்லது ஒரு அளவுகளில் ஒரு மாற்றத்தை நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து சில விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் பர்ஃபெக்டாக உங்களால் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண முடியும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து ஏகப்பட்ட டிப்ஸ் வீடியோ தான் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு அளவு ப்ளவுஸ் இருக்குது, அதை வச்சு நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்னா அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதே புதுசாக ஒரு கஸ்டமரோ அல்லது புதுசான ஒரு அளவுகளில் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் திணறிடுவீங்க. அது யாராக இருந்தாலும் அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு தயக்கம் வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரே மாடலில் ஒரே மெத்தேடில் கட்டிங் ஸ்டிச்சிங் பண்ணியிருப்போம். திடீர்னு நம்மக்கிட்ட வந்து மாடலில் ஏதோ ஒரு மாற்றம் அல்லது அளவுகளில் ஒரு மாற்றம் வருது அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் திணறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த மாடல் சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு எப்படி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கும்போது தான் வந்து யூடியூப்பில் வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்ப்போம். இந்த அளவில் இந்த சைஸுக்கு என்ன மாதிரி கட்டிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. பொதுவான ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் கற்றுருப்பாங்க. நான் வந்து கற்றுக்கிட்ட விதத்தில் கண்டிப்பாக இப்போ நான் ஸ்டிச் பண்ணவே இல்லை, அதை வந்து நான் ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட மனநிலை எப்படி இருக்குங்கிறத ஃபீல் பண்ணுறதுனால தான் நான் வந்து பேசிக்காக நம்ம ஒவ்வொரு அளவுகளை வந்து இதுதான் பேசிக்காக அப்படிங்கிறத வந்து ஃபார்முலாவை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் அதை எப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் உள்வாங்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அளவுக்கு எந்த இடத்துல நம்ம வந்து அளவுகளை கூட்டுறோம், எந்த இடத்துல அளவுகளை குறைக்கிறோம், எந்த இடத்துல நம்ம வந்து வளைவை கொடுக்குறோம், எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுனா ஒரு நபருக்கு வந்து திருப்தியான ப்ளவுஸ் வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கிற சிந்தனை மட்டும்தான் நமக்கு இருக்கணும். அதனால தான் நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டுருக்கேன். நான் அது ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன் சொல்ல வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு விஷயம் உங்களுக்கு புரியல அப்படிங்கிறதுனால எக்காரணத்து கொண்டு மூட் அப்செட் ஆயிடாதீங்க. அதே மாதிரி நமக்கு இந்த விஷயம் சரியாக வராது, இதுக்கு மேலே நம்மளால் கற்றுக்க முடியாது அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் எப்போவுமே மனசில் வந்து வச்சுக்காதீங்க. ஏன்னா சில தோழிகள்லாம் வந்து ஓரளவுக்கு தைக்க தெரியும், நான் டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கேன், வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், என்னோடய சூழ்நிலை சரியில்லாத காரணத்தால் சம்பாதிக்கிற நோக்கத்தில் தான் நான் வந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டு பிறருக்கு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வெளியில் போய் கற்றுக்கிறதுக்கு எனக்கு வந்து சௌரியம் கிடையாது, அதனால் யூடியூப் மூலியமாக தான் நான் கற்றுக்கிட்டு எனக்கு நானே ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன், சில டவுட்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வறுமையின் காரணமாக என்னால் வெளியில் போய் கற்றுக்க முடியல, ஆனால் ஓரளவு விஷயம் தெரிஞ்சதுக்கு பிறகு நான் வந்து எனக்கு மட்டும் தைக்கிறது இல்லாமல் பிறருக்கும் தைச்சு கொடுத்துட்ருக்கேன், அதில் வந்து ஏகப்பட்ட ஃபால்ட்டு வருது, ஒரு தடவை கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா இன்னொரு தடவை வரமாட்டேறாங்க, சின்ன சின்ன ஃபால்ட் வந்து ப்ளவுஸில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன சின்ன ஃபால்ட் அப்படிங்கும்போதே நீங்கள் வந்து முக்கா கிணறு தாண்டிட்டீங்கிறது தான் அர்த்தம். சின்ன சின்ன ஃபால்ட்டை வந்து நம்ம குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ஆனால் ஒரு கஸ்டமர் வந்துட்டு திரும்ப அவங்க வரல அப்படிங்கிறதுக்காக உங்களோட விடாமுயற்சியை எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க. நீங்கள் எந்த கஸ்டமருமே வராட்டி கூட நீங்கள் வந்து டெய்லியும் உங்களுடைய விடாமுயற்சியை ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு நீங்களே ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுங்கள், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணுங்கள். ஆனால் ஸ்டிச்சிங்கில் இருக்கிற ஆர்வத்தை மட்டும் எப்போ விட்டுறாதீங்க. நான் ஸ்டிச் பண்ணி பழகும்போது ஒரு ப்ளவுஸுடைய ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 ரூபா தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதுக்கு 450 ரூபா வாங்குறாங்க. எவ்வளோ தூரம் வந்து பொருளாதாரத்தில் வந்து உயர்ந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் ஃப்யூச்சரில் 4 வருஷம் 5 வருஷம் அப்படிங்கும்போது இன்னும் வந்து நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கிட்டே தான் போகும். அதே மாதிரி இது வந்து ஒரு பெஸ்ட்டான தொழில், நம்மளோட சொந்த தொழில் அப்படிங்கும்போது நம்ம வந்து யார்கிட்டையும் கைகட்டி நிற்கணுங்கிற அவசியமே கிடையாது. யாருடைய கண்ட்ரோலுக்கு நம்ம வந்து அடங்கி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்து கௌரவத்தோட சுயமரியாதையோடு நம்ம வந்து இந்த தொழில் செய்யலாம். இதை வந்து நான் ப்ரௌடாகவே சொல்லுவேன். இது எல்லாமே வந்து வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் ஊக்கம் கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை பேசிகிட்டு இருக்கேன். மற்றபடி டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்காக அல்ல. வாங்க நம்ம இப்போ வீடியோவை பார்த்துருவோம். இப்போ வந்து ஒரு முன்பாகம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த சேஃபில் தான் வருது இல்லைங்களா? இந்த சேஃபில் இருக்கிறத இப்போ வந்து ஃபஸ்ட்டாக நம்ம அளவெடுக்கிறது வந்து ஷோல்டருடைய அளவு தான் இல்லைங்களா? இந்த ஷோல்டருடைய அளவு நம்ம எடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வர்ற மாறுதல்கள் வந்து இந்த வந்து ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து 1/4 இன்ச் 1/2 இன்ச் அப்படிங்கிறது வந்து நம்ம போட் நெக் க்ளோஸ் நெக் வைக்கும்போது நமக்கு வந்து ஷோல்டர் பக்கத்தில் வந்து இந்த அளவுகள் வந்து அதிகமாகும். இதை ஒன்று நம்ம கவனிக்கணும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து 2.5 இன்ச் 2 இன்ச்சுக்கு தான் இந்த அகலமான கழுத்துல வைப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் நெக் வைப்பாங்க. அதாவது ஷோல்டர் பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து எல்லாரும் வந்து இப்போ 2.5 இன்ச்சுக்கு ஷோல்டர் பகுதியை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து 3 இன்ச் 3.5 இன்ச்சுக்கு இந்த ஷோல்டருடைய பகுதி வந்து அகலமாக, அதாவது கழுத்து பகுதி வந்து க்ளோஸாக இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இப்போ க்ளோஸாக வந்து ஒருத்தர் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா இப்போ நார்மலாக 2.5 இன்ச்லேருந்து ஒரு நபர் வந்து 3 இன்ச்சுக்கு இந்த கழுத்து பகுதி வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா 3 இன்ச்சுக்கு பயன்படுத்துகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன்பக்க கிராஸ் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஊக்கு போடுற இடத்துல வந்து லூஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த கிராஸ் வந்து நம்ம கட் பண்ணும். இன்னொரு விஷயம் வந்து நம்ம வந்து வட்ட கழுத்து அகலமாக நம்ம வைக்கும்போது கழுத்து பகுதியும் ஷோல்டர் பகுதியும் அகண்டு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த அகலம் கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இந்த மாதிரி நம்ம அகலமாக வரும்போது தான் நம்ம வந்து இந்த கிராஸ் கொடுக்கணும். இப்போ வந்து நீங்கள் க்ளோஸ் நெக் வைக்கிறீங்க அல்லது க்ளோஸான ஷோல்டர் பகுதி வைக்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த கிராஸ் வந்து நம்ம கொடுக்கக்கூடாது.
இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் நெக்காவோ க்ளோஸ் ஷோல்டர் பக்கம் நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி கிராஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு ஊக்கு போடுற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் சுற்றளவுமே வந்து டைட் ஆகிறக்கு ஆரம்பிச்சிரும். இந்த பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நபருடைய ஷோல்டர் பகுதிக்கு தகுந்த மாதிரியும் முன்கழுத்துடைய சுற்றளவுக்கு தகுந்த மாதிரியும் முன்கழுத்துடைய இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த கிராஸ் கொடுக்கறத யோசிக்கணும். ரெண்டாவதாக வந்து க்ளோஸ் நெக் வைக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த கிராஸ் கொடுக்க வேண்டியதில்லை. என்ன சுற்றளவு எடுத்தோமோ அதே சுற்றளவு வந்து நமக்கு இருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய சுற்றளவில் நம்ம என்ன கவனிக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து கொஞ்சம் உடம்பா இருக்காங்க, குண்டா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வளைப்பீங்க இல்லையா முன் பக்கத்துக்கு, அந்த வளைவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/2 இன்ச் நீங்கள் வளைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் நம்ம வளைச்சு கட் பண்ணால் போதும். இதே வந்து அக்குள் பகுதியில் வந்து சதை பிடிப்பாக இருக்குது, ஒரு சில பேர் வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பால் கொடுக்குற சமயம் வரைக்குமே அக்குள் பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு வருஷம் 2 வருஷம் வரைக்கும் இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு முன்னாடி வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் எல்லாம் வந்து எனக்கு இப்போ செட் ஆகலை, இப்போ வந்து நான் அளவெடுத்து தான் ஸ்டிச் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சில பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி அக்குள் பகுதியில் வந்து சதைப்பிடிப்பாக இருக்குது அல்லது ஃபீட் பண்ணுறவங்களா இருக்காங்க, அந்த சமயத்தில் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக பொதுவாக நீங்கள் எல்லா அளவுகள்லையும் எல்லா கட்டிங்லேயும் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து கண்டிப்பாக வளைக்கணும் அப்படின்னு வளைப்பாங்க. அந்த மாதிரி சதை பிடிப்பாக இருக்கிறவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து வளைவே நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. பேக் சைடில் என்ன வருதோ அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடுக்கு வந்தால் போதும். இல்லை கொஞ்சம் லூஸ் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் இந்த குழிவான இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணால் போதும். 1/2 இன்ச் 3/4 இன்ச் அப்படிங்கும்போது நமக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுருக்கம் அடிக்க ஆரம்பிச்சிரும், இழுத்து பிடிக்கிற பிரச்சனையும் வந்துடும். அது ஒன்று நம்ம கவனிக்கணும். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து ஷோல்டர் பக்கத்தை வந்து நல்லா ஏற்றி போடுவாங்க. ஒரு சில பேர் வந்து சரியான அளவில் ஷோல்டருடைய பகுதியை பயன்படுத்துவாங்க. இப்போ ஷோல்டர்லேருந்து 1/2 இன்ச் 1 இன்ச் உள் வாங்கி கொஞ்சம் ஷோல்டர் பக்கம் வந்து ஏற்றி போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த சுற்றளவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக சுற்றளவு 8 இன்ச் 9 இன்ச் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 1/2 இன்ச் வந்து அதிகமாக வைக்கணும். அதாவது ஷோல்டரை வந்து ஏற்றி ப்ளவுஸ் போடுறவங்களுக்கு. இதே வந்து சரியான அளவில் ஷோல்டர் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா நம்ம வந்து எப்பவும் போல் நார்மலான அளவில் ஆம் பகுதியுடைய சுற்றளவை நம்ம வரைஞ்சா போதும்.
இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் சில டிப்ஸ் இருக்குது, இந்த டிப்ஸை பார்த்துட்டே இருங்க. பார்ட் 2வாக அடுத்த டிப்ஸுகளை நம்ம பார்க்கலாம். Thank you.